மும்பையின் ஐபிஎல் பயணத்தை முடித்து வைத்த பஞ்சாப் அணி, பிளே ஆஃப் சென்றும் திடீரென வெளியேறிய மும்பை அணி, ஒத்த மேட்சில் மும்பை அணியின் மொத்த கனவையும் கலைத்த பஞ்சாப் அணி. அதாவது இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் ஏற்கனவே பிளே ஆஃப் அணிகள் முடிவான பிறகும் கூட இப்போதும் லீக் சுற்றுகள் மீதான எதிர்பார்ப்பு என்பது கொஞ்சம் கூட குறையவில்லை. அதற்கு காரணம் இப்போது லீக் சுற்று போட்டிகளில் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கும் அணிகளுக்கான போட்டியில் உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடந்து வருகிறது. ஏனென்றால் கடந்த ஒரு ஏழு போட்டிகளாக வெற்றி பெற வேண்டிய அணிகள் அனைத்தும் தோற்று கொண்டு வருகிறது. அதே போல தோற்று கொண்டு வந்த அணிகள் அனைத்தும் வெற்றி பெற்று கொண்டே வருகிறது. இப்படியாக இந்த வருட ஐபிஎல் சீசனில் கடந்த ஏழு நாட்களுக்கு முன்பு இருந்த சூழ்நிலை என்பது இந்த ஏழு நாட்களில் மொத்தமாக தலைகீழாக மாறிவிட்டது. அந்த வரிசையில் இன்றைய தினம் மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியிலும் ரசிகர்கள் எதிர்பார்க்காத பயங்கர அதிர்ச்சி சம்பவம் ஒன்றும் அரங்கேறியிருந்தது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி அதிரடியாக விளையாட நினைத்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய இலக்கை நிர்ணயிக்க முடியாமல் திணறியது. சூரியகுமார் யாதவை தவிர மற்ற எந்த ஒரு மும்பை அணி பேட்ஸ்மேனும் சொல்லும்படியாக அதிரடி காட்டவில்லை. இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது மும்பை அணி. இந்த ரன்கள் என்பது பஞ்சாப் அணியின் பேட்டிங் வரிசையை பார்க்கும்போது மிகவும் குறைவான இலக்காகத்தான் தோன்றியது. ஆக அந்த சந்தோஷத்திலேயே இந்த ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கியது பஞ்சாப் அணி. அப்படி களமிறங்கிய பஞ்சாப் அணியோ எதிர்பார்த்தது போலவே ஆரம்பம் முதலே அதிரடியில் மிரட்டி வந்தது. அதுவும் பும்ரா, ட்ரெண்ட் போல்ட், தீபக் சாகர் உள்ளிட்டவர்களின் ஓவர்களில் கூட பஞ்சாப் அணி பேட்ஸ்மேன்கள் பிரித்து மேய்ந்துவிட்டனர். இதனால் இந்த போட்டியில் எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல் பஞ்சாப் அணி எளிதாகவே வெற்றி பெற்றது. மேலும் இந்த வெற்றி மூலமாக புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கும் மும்பை அணியின் அந்த கனவு மண்ணோடு மண்ணாகிவிட்டது. ஏனென்றால் இந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பட்டியலில் இப்போது முதல் இடத்தை பிடித்துவிட்டது பஞ்சாப் அணி. இரண்டாவது இடத்தில் பதினெட்டு புள்ளிகளுடன் குஜராத் அணி இருக்கிறது. ஆகவே இந்த லீக் சுற்றுகளில் அனைத்து போட்டிகளையும் மும்பை அணி முடித்துவிட்டது. இப்போது புள்ளிப்பட்டியலில் மும்பை அணி வெறும் பதினேழு புள்ளிகள் தான் பெற்றிருக்கிறது. இதனால் மும்பை அணியால் இனிமேல் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கவே முடியாது. ஆகவே இந்த வருட ஐபிஎல் சீசனில் ஆரம்பத்தில் சில தோல்விகளை கண்டாலும் அதற்கு பிறகு அனைத்து அணிகளையும் மிரட்டும் அளவுக்கு ஜாம்பவான் அணியாக விளையாடி வந்த மும்பை அணிக்கு பஞ்சாப் அணி கொடுத்த இந்த அடி என்பது இன்று மறக்க முடியாத மரண அடியாக விழுந்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இன்றைய போட்டியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.